தளபதியோட லாஸ்ட் படமான சிக்ஸ்டி நைன் படத்துல ஒரு பக்காவான பிளான் வச்சிருக்காராம். சோ அந்த படம் அவரோட அரசியல் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ அவரோட லாஸ்ட் படத்துல அப்படி என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அவரோட இந்த அரசியல் வாழ்க்கைக்காக அவரோட சினிமா வாழ்க்கையை விட்டு வெளியே வர போறேன் அப்படின்ட்டு தளபதியை பாத்தீங்கன்னா அபிஷியலா சொல்லிட்டாரு. இப்போ தளபதி பாத்தீங்கன்னா கோட் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்ச கையோட அவரோட கடைசி படமான சிக்ஸ்டி நைன் படத்துல நடிச்சு முடிச்சிட்டு சினிமா வாழ்க்கையில இருந்து வெளியே வர போறாரு. இந்த நிலைமையில தளபதியோட கடைசி படத்தை டைரக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்கு அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா நிறைய டைரக்டரோட பேர் அடிபடுது. முக்கியமா Karthik Subbaraj, director Atlee, H Vinoth, director Shankar, Vetrimaaran அப்படின்ட்டு நிறைய இயக்குநர்களோட பேர் பாத்தீங்கன்னா லிஸ்ட்ல இருக்கு. ஆனா தளபதி யாருமே எதிர்பார்க்காத ஒரு டைரக்டர் கூட தான் கமிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம தளபதியோட லாஸ்ட் படமான சிக்ஸ்டி நைன் படம் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரசியல் படமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வெளியில வந்திருக்கு. சோ தளபதியோட கடைசி படம் அப்படிங்கிறதுனால அவர் அரசியலுக்கு வந்து என்னெல்லாம் மக்களுக்கு நல்லது பண்ண போறாரு அப்படிங்கறத இந்த லாஸ்ட் படம் மூலமாவே தளபதி பாத்தீங்கன்னா மக்களுக்கு காட்ட போறதா முடிவு பண்ணியிருக்காராம். தளபதியோட சர்க்கார் படத்தை விட பல மடங்கு இந்த லாஸ்ட் படத்துல அரசியல் பேசப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ இந்த படம் மூலமாவே தளபதி எந்த கொள்கையின் அடிப்படையில கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கறத மக்களுக்கு சொல்ல போறாராம். அது மட்டும் இல்லாம தளபதி சிஎம் ஆனா மக்களுக்கு எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் பண்ண போறாரு அப்படிங்கறதையும் இந்த படம் மூலமாவே தளபதி பாத்தீங்கன்னா சொல்ல போறாராம். அது மட்டும் இல்லாம இந்த படம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எண்டுல இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்ல தான் ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா அப்பதான் எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால தளபதியோட கட்சிக்கு இந்த படம் பயங்கர ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே நண்பா, தளபதி எல்லாத்தையுமே பக்காவா பிளான் பண்ணிட்டு தான் உள்ள வந்திருக்காரு. ஸோ போக போக இன்னும் என்னென்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தளபதியோட அப்டேட் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.